வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இப்போ சர்க்கரை நோயாளிகள் தொடர்ந்து மருந்து எடுத்துக்கிட்டே வராங்க.
ஆமா,
சிலர் அந்த மருந்து எடுக்கிறதுல என்னென்ன மாதிரியான தவறுகளை வந்து பேஷண்ட்ஸ் பண்றாங்கன்னு நீங்க பாக்குறீங்க?
பொதுவாக தவறுகள் எங்க நடக்கும்னா, சுகர் பேஷண்ட்டுக்கு முதமா முதல்ல வந்து எந்த சுகர் பேஷண்டா இருந்தாலுமே பொதுவான கணக்கு வந்து முதல் ஏழுல இருந்து பத்து வருடம் பெரும் அளவுக்கு உள்ளுறுப்பு பாதிப்பே வராது. நானூறு இருக்கும், ஐநூறு இருக்கும், பெருமளவு உள்ளுறுப்பு பாதிப்பே வராது. பெருமளவுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு சிம்டம்ஸும் இருக்காது. ஸோ பிளட் டெஸ்ட்ல மட்டும்தான் அது ஹை சுகரா காமிக்குமே ஒழிய மிச்சப்படி அவங்களுக்கு எந்த சிம்டமும் இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனா சிலருக்கு வெயிட் லாஸ் இருக்கும், அதுவும் கொஞ்ச நாள் மருந்து சாப்பிட்டோடனே வெயிட் கெயின் வந்தா மாதிரி ஆயிடும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுல ஒரு மெத்தனம் வந்துடும். அதுல இந்த சோசியல் மீடியா வேர்ல்டுல எல்லாரும் வந்து சுகர் வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு வியாதி இல்லை, அது ஒரு நம்பர் தான் நம்பர் தான் யாருமே இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த சுகர் ரத்தத்துல ரொம்ப நேரம் சுத்தம் பொழுது அது ஒரு சர்க்கரை படிந்த ஒரு ரத்த அணு ஒரு ரத்த சுழற்சியில ஒரு ஒரு ஒன்றரை லட்சம் தடவை சுத்துதுன்னு சொல்றோம். அப்ப இந்த சக்கரை படிஞ்ச ரத்த அணு நம்ம சுழற்சியில ஒன்றரை லட்சம் தடவை சுத்தி வந்தாலும் வயது கம்மியா இருக்கும் போது அந்த எக்ஸ்ட்ரா சுகருங்கிறது உடம்புல பெருமளவு தாக்கத்தை உண்டு பண்ணாது. ஸோ ஒரு மருந்து மாத்திரை ரெண்டு விதமா வைத்தியம் பண்ணுவோம். ஒன்னு மெட்ஃபார்மின் வச்சு வைத்தியம் பண்ணுவோம், ஒன்னு மெட்ஃபார்மின் இல்லாம வைத்தியம் பண்ணுவோம். பெருமளவுல எடுத்து பார்த்தோம்னா மெட்ஃபார்மின்ங்கிறது அடிப்படை மருந்து. மெட்ஃபார்மின் தான் நாங்க இப்பதான் சொன்னோம், இரண்டே இரண்டு ஆங்கில மருந்து தான் நூறு வருடம் தாண்டியும் இன்னும் உயிர் காக்கும் வகையறால இரண்டே இரண்டு ஆங்கில மருந்து தான் நூறு வருடத்தை தாண்டி இன்னும் புழக்கத்துல இருக்கு. ஒன்னு ஆஸ்பிரின், இன்னொன்னு மெட்ஃபார்மினோட பேரண்ட் ட்ரக் ஃபென்ஃபார்மின். ஆஸ்பிரின் கண்டுபிடிச்சி புழக்கத்துக்கு வந்தது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. மெட்ஃபார்மினோட பேரண்ட் ட்ரக் ஃபென்ஃபார்மின் புழக்கத்துக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுங்கிறது ஹிட்லர் வந்து இன்னும் ஃபர்ஸ்ட் ரெவல்யூஷனுக்கான கூவியே நடத்தல. அப்படின்னா நூறு வருஷமா இந்த ரெண்டு மருந்தும் இருக்கு. இந்த ரெண்டு மருந்துக்குமே ஒரு பொதுவான ஒரு விஷயம் என்னன்னா பிரமாதமான மருந்து. இதை பத்தி தெரிய வேண்டிய அனைத்து நல்லது கெட்டதும் தெரிந்து விட்டது. மெட்ஃபார்மினை பொறுத்த வரைக்கும் ஆஸ்பிரினை பொறுத்த வரைக்கும்னா அங்கதான் பிரச்சனை இருக்கு. அப்பதான் முதலே சொன்னேன், மெட்ஃபார்மின் வந்து ஜெனரிக் ஆகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா இரண்டாம் உலக போருக்கு முன்னாடியே அது பேட்டன்ட்ல இருந்து வெளில வந்தது. ஸோ மெட்ஃபார்மின் வந்து இவ்வளவு வருஷமா இருக்கும் பொழுது அதோட விலை ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா அதுல மெட்ஃபார்மின்லயும் சரி ஆஸ்பிரின்லயும் சரி ஒரு சைடு எஃபெக்ட் உண்டு. என்ன சைடு எஃபெக்ட் உண்டுன்னா அது நெஞ்செரிச்சல், புளியேப்பம், வயிறு வலி இந்த மாதிரி சிலருக்கு வரும். அது டோஸ் டிபெண்ட் நிறைய பேருக்கு. இப்போ மெட்ஃபார்மினை வந்து அரை கிராம்ல இருந்து ரெண்டரை கிராம் வரைக்கும் ஒரு பேஷண்ட்டுக்கு போடலாம். இப்ப அடிப்படை மருந்தான மெட்ஃபார்மினை ஆரம்பிக்கிறோம்னு வைங்களேன், அவங்களுக்கு வயிறு பிரச்சனை வந்து ஏற்கனவே வயிறு பிரச்சனை இருந்ததுன்னு வைங்க, அவங்களுக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருந்ததுன்னா மெட்ஃபார்மின்ல அசிடிட்டி கொஞ்சம் அதிகமாகும். அப்ப நீங்க சோசியல் மீடியா வேர்ல்டுல நோயாளிகளுக்கு வைத்தியமே செய்யாத சில மருத்துவர்கள் மெட்ஃபார்மின் சாப்பிட்டா, நான் ஒரு டாக்டர் பார்த்துருக்கேன், மெட்ஃபார்மினே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு. அவரு அது எந்த கணக்குல எடுக்கிறதுன்னு கூட தெரியாது. இன்ஃபேக்ட் இங்கிலீஷ்லயே அலோபதியில சைடு எஃபெக்டே இல்லைன்னு யாருமே சொல்லல. சைடு எஃபெக்ட் இல்லாத அலோபதி மருந்தே கிடையாது. ஆனா மைனர் சைடு எஃபெக்டா மேஜர் சைடு எஃபெக்டா, உயிருக்கு ஆபத்து விளைவிக்காத உயிரை காக்கக்கூடிய திறன் பெற்ற மருந்து அதுவா, இல்லைன்னா உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய பட் திறன் பெற்ற மருந்தா? இந்த கேள்விதான் மருத்துவன் கேள்வி கேட்டு அதுக்கு மருந்து எழுதணும். இல்ல அலோபதியை நம்பலன்னா அது வேற. அலோபதியை நம்பினா நீங்க மெட்ஃபார்மின்ங்கிற அடிப்படை மருந்தை ஏன் எதுக்குன்னு கூட கேட்காம நிறைய பேர் விட்டுருவாங்க. சோசியல் மீடியா டாக்டர்ஸ் கேட்டாங்க, அப்படி சோசியல் மீடியா டாக்டர் சொன்னாங்க, அப்படியே விட்டாங்க. ஒன்னும் வேணாம், ஒரு மீடியாவை சார்ந்த ஒரு டிவியை சார்ந்த ஒரு பிரபல்யமான ஒரு நபர் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வர்றாரு. நாற்பது வயது இன்னும் முடியல, நாற்பது வயது முடியல, சுகரா கண்டுபிடிக்கப்பட்டது ஏழு வருடத்திற்கு முன்னால். ஆனா அவரு அதை பத்தி பெருசா எடுத்துக்கல. மூச்சு திணறல் அட்மிட் ஆறாரு. போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு பெரிய கார்பரேட் மருத்துவமனையில டயக்னோஸ் பண்ணும் போதே advanced kidney failure, creatinine is nine. அவரை கேட்டேன் நான், என்ன பாஸ் பத்து வருஷம், பத்துல இருந்து பதினஞ்சு வருஷம் your late, எப்படி நீங்க என்ன? அவர் அப்படியே அவருக்கு அதுக்கு பதில் இல்லை. அவர் அப்படியே ஏன்னா அவர் அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா எல்லாருக்கும் காம்ப்ளிகேஷன் ரொம்ப லேட்டா வரும், கிட்னி ப்ராப்ளம் ஹார்ட் ப்ராப்ளம் லேட்டா வரும், எல்லாருக்கும் அது பொருந்தவே பொருந்தாது.
வயசு இன்னும் வயசு இருக்கு,
பொதுவா ஒரு ஜெனரிக் ஸ்டேட்மெண்ட்டா சொன்னா பொதுவா ஹார்ட் ப்ராப்ளமோ கிட்னி ப்ராப்ளமோ நாற்பது தாண்டி ஐம்பது வயசை தாண்டி வரும்னு சொல்றோம். ஏன்னா பொதுவா ஒரு சுகரை பார்த்துக்காமையோ பிபியை பார்த்துக்காமையோ இருந்தா ஹார்ட் ப்ராப்ளமோ கிட்னி ப்ராப்ளமோ ஐம்பது வயசை தாண்டி வரும், அறுபது வயசை தாண்டி வரும்னு ஒரு பொதுவான தப்பான புரிதல் மக்கள் மத்தியில இருக்கு. ஆனா எங்களுக்கு என்ன தெரியும்னா, எங்க கூட வேலை பார்த்த ஒரு சக மருத்துவர், எங்க கூட வேலை பார்த்த ஒரு சக மருத்துவர் சுகருக்கும் பிபி இதே மாதிரி பேசுவார். நபாஸ் மருந்து எடுத்து நபாஸ் ஆக போகுது அப்படின்னு பேசினவர் ஹார்ட் அட்டாக் வந்து கோமாக்கு போய் ஒரு வருடம் ஆயிடுச்சு. இன்னும் அவர் கோமால இருந்து திரும்பல. அவருக்கு வந்து செய்தியா கிடையாது. அவர் வந்து சாமானியன், செலிபிரிட்டி கிடையாது. செலிபிரிட்டியா இருந்தா செய்தி ஆயிருக்கும். அவர் சாமானியங்க தான் செய்தி கிடையாது. மருத்துவ சர்க்கிள்ல மட்டும் எங்களுக்கு தெரியும் யாரு என்னன்னு என்னால் சொல்ல முடியாது ஒழிய எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு வருஷமா அவங்க குடும்பத்துல அவங்க கஷ்டப்படுறாங்க. ஆனா அது பொது வழியில போய் சொன்னீங்கன்னா அதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. எனக்கு ஒண்ணும் இல்லை, எங்க அப்பாவுக்கு ஒண்ணும் இல்லைங்கிற சொல்லும் போது அவங்க ஈஸியா வயிறு பிரச்சனை வந்ததா மெட்ஃபார்மினே தப்பு, மெட்ஃபார்மினே குடலை அரிச்சிரும் அப்படின்னு ஒரு சமூக டாக்டர் சொல்லும் போது அவர் வந்து சமூக டாக்டர் நம்புறார். ஏன்னா சமூக டாக்டருக்கும் உங்களுடைய நீங்க பணியமர்த்திய டாக்டருக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். சமூக டாக்டர், சமூக ஊடகத்துல இருக்கிற டாக்டர் எல்லாருக்கும் பிடித்த மாதிரி சொல்றதுக்கு அவர் இருக்கார்.
ஊடக
நீங்க பணியமர்த்தின டாக்டர் உங்களுக்கு அநேகமா பிடிக்காத விஷயத்தை உங்களுக்கு புரிய ட்ரை பண்ண வைக்கிறார். சோ ரெண்டு பேருக்குமான காரணம் உங்ககிட்ட சொல்றதுக்கான காரணம் நேர் எதிர். அப்ப நிறைய பேர் மெட்ஃபார்மினே சாப்பிட வேணாம்னா அந்த டாக்டர் நல்லதா வர வரும். நீங்க சாப்பிடணும், நீங்க பணியமர்த்திய டாக்டர் கெட்டவராகவும் உங்களுக்கு மைண்ட்ல வந்து வந்துடுறார். மெட்ஃபார்மினுக்கு இல்ல, எல்லா மருந்துக்குமே அப்படிதான். ஏன்னா மருந்தே இல்லாம நாங்க ரிவர்ஸ் பண்றோம், மருந்தே இல்லாம நாங்க ரெமிஷன் பண்றோம், அதெல்லாம் யாருக்கு சாத்தியம் அப்படின்னா சுகர் வந்து ஒரு மூணிலிருந்து ஏழு வருடத்திற்குள் எந்த ஒரு உள்ளுறுப்பு பாதிப்பும் இல்லாமல் சற்றே வயது ஐம்பதிற்கும் கீழாக உள்ள ஒரு நபர் நல்ல உணவு முறை, நல்ல உடற்பயிற்சியை மேற்கொள்ள விரும்பி அதை தொடர்ந்து ஒரு பணியமர்த்திய டாக்டரோட ஒரு ஃபாலோ அப்ல இருந்து அவர் ரெமிஷனோ ரிவர்சலோ பண்ணாருன்னா உசித்தம். மொத்தத்துக்கும் மருந்து நிறுத்துறதுங்கிறது வந்து இந்த ஆபத்துல தான் ஓடியும்.
ஆபத்துல
அதுவும் நிறைய நேரங்கள்ல நீங்க சமூக ஊடகங்கள்ல இருக்கிற டாக்டர் நிறைய பேர் வந்து அதற்கு தேர்ச்சி பெற்றவங்களாகவே இருக்கிறதே கடினமா இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப டாக்டர் பசுமணின்னு இருக்காரு, கேள்விப்பட்டீங்களான்னு தெரியாது. பசுமணி சாம்பியன் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட், தலைவன்னா அவர் தான். ஒரு குடல் மருத்துவர் அப்படின்னா இப்ப கூட டாக்டர் விகடன்ல ஒரு அருமையான பேட்டி கொடுத்திருந்தார். அதாவது பீட்டலை பத்தி ரொம்ப பிரமாதமா கொடுத்திருந்தார். அவர் நீங்க பேசும்போதே அவர் வந்து அவர் தேர்ச்சி பெற்ற டாக்டர், அவர் நோயாளிகளுக்கு வைத்தியம் பண்ற டாக்டருங்கிறத நீங்க சொல்லிடலாம். அவர் ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட். ஆனா ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜியை படிக்காம ஒரு சமூக ஊடகங்கள்ல ரொம்ப பிரபல்யமா இருக்கிற கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்டோட வெப்சைட்டை போய் பாத்தீங்கன்னா அவர் M D M P H masters of public health படிச்சுட்டு அவர் குடல் டாக்டர்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா ரியல் குடல் டாக்டர் நான் பசுமணியை ஃபாலோ பண்றதுக்கான ஆளுங்க கம்மியா இருப்பாங்க. ஆனா இந்த சமூக ஊடகத்துல இருக்கிற தன்னை குடல் டாக்டரா முன்னிலைப்படுத்திய doctor masters of public health படிச்சிருக்காரே ஒழிய அவர் நான் அமெரிக்கால இருந்து வந்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அவரோட யூடியூப் சைட்லயே போயிருந்தீங்க எம்டி அண்ட் எம்பிஹெச்னு இருக்கே ஒழிய ஏபி மெடிசன் அண்ட் ஏபி கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜின்னு இல்லை. ஆனா Basumani qualified M D D M, fully qualified to practice gastroenterology gastroenterology in the state. So metformin நல்லதா கெட்டதான்னு ஒரு பசுமணி சொன்னா கேட்கணுமே ஒழிய சமூக ஊடகத்துல மக்களுக்கு வைத்தியமே பண்ணாம பொத்தாம் பொதுவா சொல்ற டாக்டரை நீங்க கேட்டு உங்களுடைய மருத்துவ முடிவுகளை எடுக்கவே கூடாது.
டாக்டர், நீங்க சொல்றது வந்து ஒரு முற்றிலும் புதிய கோணம். நாங்க என்ன நினைச்சோம்னா அவங்களா ஏதோ ஒரு அவங்களோட விருப்பு வெறுப்பின்படி மருந்துகளை தவற எடுப்பாங்க. ஆனா இந்த சமூக ஊடகத்தின் தாக்கம், அதுவும் அறிவியல் இல்லாத சமூக ஊடகத்தின் தாக்கம்,
நிறைய இருக்குங்க, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து நிறைய கம்பெனிஸே சின்ன சின்ன ஆப்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ அடுத்து ஸ்டார்ட் ஆயிருக்கிறது வந்து அந்த continuous glucose monitor, continuous glucose monitor ஆப்போட போனோட லிங்க்.
ஆப்போட ஃபோனோட உங்க ஃபோனோட லிங்க்டு.
இதுக்கு இப்ப ஆக்சுவலா வந்து நிறைய பேர் சுகரே இல்லாதவங்க, ஒரு பிரபல்யமான நடிகை, அவங்க ஒரு பாட்காஸ்ட் பண்றாங்க. அவங்க நடிக்கிறது ரொம்ப பிரபல்யமான நடிகை தான் சரிங்க. நீங்க எப்படி திடீர்னு ஒரு ஹெல்த்தை பத்தி சிஜிஎம் பத்தி அவங்க பேசுறாங்க, அந்த குத்தி பாக்குற மிஷின் கட்டிக்கிட்டு இருக்கிறது, அது வந்து எல்லாருக்கும் அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான மிஷின். பிளஸ் அது அதுக்கான ஒரு வியாபாரம் முன்னெடுக்கப்படுதுன்னு தான் நாங்க நினைக்கிறோம். இப்போ நான் வந்து ஒரு இப்போ என்னோட இந்த கிளினிக் ஆரம்பிச்சு இது இருபத்தி ஏழு வருஷம் இருபத்தி ஏழு வருஷம் இருபத்தி ஏழு வருஷத்துல மொத்தமா இருபத்தி ஏழு குளுக்கோமீட்டர் நான் கொடுத்துருப்பாங்க என் ஃபார்மசிலேனே எனக்கு தெரியல. ஆனா குளுக்கோமீட்டர் தாண்டி சிஜிஎம்னு சொல்றாங்க. சிஜிஎம் வந்து இப்ப இந்த சிஜிஎம் முன்னிறுத்தணும்னா நீங்க மருந்தே வேணாம், நீங்க மானிட்டர் பண்ணி டயட்டை மட்டுமே மானிட்டர் பண்ண. அப்ப கூட ஒரு தேர்ந்த மருத்துவர் உங்களுக்கு எது சரி எது தவறுன்னு சொல்லணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த குளுக்கோமீட்டர் சிஜிஎம்ல வர சுகருக்கும் உங்க பிளட் லேப் ஒர்க்அப்புக்கும் வர சுகருக்கும் சம்பந்தமே இருக்காது. நீங்க நிறைய பேர் உங்களோட சூழல்ல இருக்கிறவங்களை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, டாக்டர் மிஷின்ல பார்த்தா எழுபது தான் காமிச்சது டாக்டர், இது என்ன டாக்டர் நீங்க இந்த பெரிய லேப்னு சொன்னீங்க, இதுல நூத்தம்பது காமிக்குது அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு ஒப்பீனியன் வந்துட்டே இருக்கும்.
ஒப்பீனியன்
ஏன் அப்படின்னா இந்த குளுக்கோமீட்டர்ல காமிக்கிற சுகர், வெதர் நம்ம குத்தி பார்த்தாலும் சரி சிஜிஎம்மா போட்டாலும் சரி, இதுல காமிக்கிற சுகர் வந்து மாவு சத்து மற்றும் சர்க்கரை சத்தினால் வரக்கூடிய இரத்த சர்க்கரையை மட்டுமே காட்டும். கொழுப்பு சத்தினால் வரக்கூடிய சர்க்கரையோ புரத சத்தினால் வரக்கூடிய சர்க்கரையோ இந்த குளுக்கோமீட்டரோ சிஜிஎம்மோ காட்டவே காட்டாது. ஆனா நீங்க அதை கொஞ்சம் முன்னிறுத்துனீங்கன்னு வைங்க, இந்த குளுக்கோமீட்டர் சிஜிஎம் முன்னிறுத்துனீங்கன்னா நீங்க நிறைய நேரங்கள்ல மருந்தே இல்லாம இருங்க அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். என்ன ஒரு ஆப் வருதுன்னு வைங்க, அந்த ஆப் அதை தான் ப்ரமோட் பண்றாங்க. அப்ப மக்கள் வந்து மருந்தே சாப்பிடாம இருக்கலாம் அப்படின்னு. ஆக்சுவலா ஒரு ஒரு மருத்துவரை நாடாம இந்த மருந்தே வேணாம்னு சொல்ற ஆப்ல டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுல அதுல இருக்கிற டாக்டர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஎன்டி டாக்டர்லாம் அதுல ஒரு ஒரு ஃபேமஸ் ஆப் இருக்கு. அதுல ஒரு இஎன்டி டாக்டர் வந்து இஎன்டிக்கும் சுகருக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா இஎன்டி டாக்டர் அதுல கன்சல்டன்ட் டயபெட்டாலஜிஸ்ட் இருக்கார் அந்த ஆப்ல. அவர் வந்து அட்வைஸ் பண்றாரு மக்களுக்கு. அப்போ என்ன ஆயிடுதுன்னா இதெல்லாம் கேட்கும்போது என்ன ஆயிடும்னா அவங்க ஈஸியா வந்து எப்படி சொல்றதுங்க, இப்ப என்எம்சி, இப்போ நாங்க ஒரு மருத்துவக் கல்லூரியில ஒரு உதவி ஆசிரியரா இருக்கணும், வருடா வருடம் எங்களுக்கு முன்ன எம்சிஐன்னு இருக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல, medical council of India.
council of India
இப்போ அது என்எம்சின்னு மாறிடுச்சு கடந்த ஒரு பத்து வருஷத்துல, நேஷனல் மெடிக்கல் கவுன்சில். இப்போ நான் ஒரு வைத்தியம் சொல்லித்தரக்கூடிய மருத்துவம் சொல்லித்தரக்கூடிய ஒரு மருத்துவ கல்லூரியில மருத்துவ ஆசிரியரா பணிபுரியணும்னா என்னுடைய சர்டிபிகேட்ஸ் வருடா வருடம் ஒரு முறையாவது டெல்லியிலிருந்து வரும் ஒரு குழு என்னுடைய எல்லா சர்டிபிகேட்ஸையும் தணிக்கை பண்ணி அது உண்மைன்னு சொல்லி ஊர்ஜிதப்படுத்துறாங்க வருஷா வருஷம்.
சிஎம்இயும் இருக்கு.
சிஎம்இ இருக்கு. முதல்ல என்னோட நான் கவர்மெண்ட் சர்வீஸ்க்கு ரெண்டாயிரம் ஜாயின் பண்ணிருந்தாலும் வருஷா வருஷம் எல்லா அரசு மருத்துவ கல்லூரியில இருக்கிற மருத்துவ பேராசிரியர்களும் ஆசிரியர்களும் இந்த ப்ரொசீஜரை கோ த்ரூ பண்ணணும். ஸோ நான் வந்து இல்லாத டிகிரியில நான் என்னோட பிரிஸ்கிரிப்ஷன் பேடியோ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை மட்டும் இல்லாம ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் பேடை அடிக்க முடியாது. ஆனா இந்த ஆப்ஸ்லாம் நீங்க என்ன டிகிரின்னு போட வேணாம், என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட வேணாம், செல்ஃப் ஸ்டைல்டா நீங்க என்ன வேணா உங்களை சொல்லிக்கலாம் அப்படிங்கிற சூழல்ல தான் இன்னைக்கு இருக்கு. இந்த செல்ஃப் ஸ்டைல்டு டாக்டர்ஸ் சொல்றத ஒரு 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 சினிமா நடிகரோ ஒரு ஒரு பிரபல்யமான ஒரு மனிதரோ பிம்பப்படுத்தும் போது இவருடைய பிரபல்யத்தனம் இவரோட இவரோட செய்தியும் சேரும் போது அது கொஞ்சம் நம்பகத்தன்மை பெறுது.
நம்பகத்தன்மையை கொடுக்குது.
இதுக்கு பேர் ஹேலோ எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஹேலோ எஃபெக்ட்னா one person's halo Is being transferred to another person for no scientific basis. அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், அறிவியல் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப கடினம். எங்களுக்கு நூற்றம்பது பசங்களுக்கு சொல்லி தரதுக்கே அஞ்சு வருஷம் ஆகுது, வருஷம் ஆகும். வாரா வாரம் தினம் தினம் முப்பது பசங்களை ஒரு பதினஞ்சு பசங்களுக்கு ஒரு மீ ஸ்மால் கிளாஸ் எடுக்கும் போதே அறிவியல் செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் மருத்துவ மாணவர்களுக்கு கடத்தி சொல்லும் போது மருத்துவம் சாராதவங்களும் மருத்துவம் சார்ந்து வேற விஷயங்களுக்காக இந்த பொதுவையில மக்களுக்கு பிடித்த மாதிரி சொல்றதும் ரொம்ப பிரபல்யம் ஆயிட்டதுனால அதுல மக்கள் ஈஸியா இன்ஃப்ளூயன்ஸ் ஆறாங்களோ, அதனால நிறைய பேர் அப்படியே மருந்தை விடுறாங்களோங்கிற புரிதல் எனக்கு இருக்கு.
ஒரு
பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.